மறக்க முடியாத மலரும் நினைவுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் மருத்துவ பணி செய்ய மூன்று கிராமங்களுக்கு சென்றேன். மடத்தூர், கைலாசபுரம், மாப்பிள்ளை ஊரணி என்ற மூன்று கிராமங்கள். மடத்தூர், மாப்பிள்ளை ஊரணி என்ற இரண்டு கிராமங்களுக்கு மட்டும் தினமும் மதியம் சைக்கிளில் செல்வேன். மற்றபடி கைலாசபுரத்திற்கு காலையில் ஆறு டு முப்பது மணிக்கு தினமும் மனதார ரயில் பயணம் செல்வேன். அன்று மடத்தூருக்கு செல்ல அமரர் ஜோசப் அவர்கள், மாப்பிள்ளை ஊரணிக்கு செல்ல அமரர் பால்ராஜ் அவர்கள் எனக்கு உறுதுணையாக இருந்தார்கள். இன்று என் மனதிலும் நினைவுகளிலும் வாழும் இவர்களே காரணம். மாப்பிள்ளை ஊரணி அமரர் திரு பால்ராஜ் அவர்களது மகள்தான் எனது அருகில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். மருத்துவ பணி அன்று அங்கு ஒரு ஓட்டுச்சாய்ப்பில் மதியம் இரண்டு மணி அளவில் இருந்து ஐந்து மணி வரை மறக்காமல் இன்று அதனை நினைவுபடுத்தினார். மருத்துவ பணி செய்த அந்த ஓட்டுச்சாய்ப்பில் வாழைத்தார் இரவில் புகைமூட்டம் போட்டு அந்த வாழைக்காய்களை பழுக்கச் செய்வார்கள். அன்று வாழைத்தார்கள் மத்தியில் நான் பணி செய்ததால் வாழ்வில் பல மனிதர்களை சம்பாதித்தேன். வாழ்வில் வழி இல்லாமல் முன்னேற வழியில்லை. வாழ நினைத்தால் வழிகளோடு உலகில் வாழலாம். வாழ வழியாயில்லை இப்பூமியில். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.